வந்துட்டார் கன்னத்தை கிள்றதுக்கு சிவகுமார் தேர்ட் ப்ரமோவில். ஸோ எப்போ வராருன்னு தெரியல, அநேகமாக நைட் டைம் தான் வருவாருன்னு நினைக்கிறேன். லைட்டிங்ஸ் பார்த்தா அப்படி தான் தெரியுது. வந்தோடனே மூணு கார்டு, அது அவரே எழுதி கொண்டு வந்ததா இல்லை இவங்க கொடுத்ததா அப்படிங்கிறது தெரியல. என்ன சொல்கிறாங்கன்னா, கிளாப்ஸ் பார்த்து ஃப்ரெண்ட்ஷிப்பை மாத்திரியே அது யார் அப்படின்னு சொல்லிட்டு முத்து யார் அந்த டைமில் கேமரா ஃபோக்கஸ் வந்து ஜாக்லினை காட்டுது. அதுக்கு அடுத்தது வந்து என்ன பாயிண்ட் சொல்கிறாருன்னா, க என்டர்டெய்னர் என்டர்டெய்னர்னு சொல்கிறியே, எப்போ பார்த்தாலும் லவ் கண்டென்ட் தானே பண்ணுற அப்படிங்கிற மாதிரி. அவராது கல்யாணம் ஆகாத பையன் தான் லவ் கண்டென்ட் பண்ணிட்டு இருக்காரு. இவர் கல்யாணம் ஆகிக்கிட்டு வந்து இங்கே வந்து உட்காந்துட்டு அடுத்த பொண்ணுங்களோட சின்ன பொண்ணுங்களோட கணத்தை கிள்ளிட்டு இருந்தார். இவருக்கு விஷால சொல்கிறதுக்கு எந்த ரைட்ஸும் இல்லை. அதுக்கு அடுத்த பாயிண்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, அறம் அறம்னு சொல்லிட்டு இருக்கிறியே தவிர நீ செய்கிற எந்த வேலையிலையும் அறம் இல்லையேப்பா அப்படிங்கிறாங்க. எனக்கு உண்மையிலே தெரியல அப்படி என்னங்க கொலை குத்தம் பண்ணிட்டாரு முத்துக்குமரன். சத்தியமாக ஒரு ஸ்ட்ராட்டஜி ஒரு மனுஷன் போட்டார். அது ஒரு ஒரு பதட்டத்தில் சரி ஓகே நமக்கு ஒரு எப்படியாச்சும் அந்த கேமை வின் பண்ணிடணும், நம்ம மக்கள் நமக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்கன்னு ஒரு ஆசையில் போட்டார். அவர் செய்யறதுல எதுலேயும் அறம் இல்லையா? அறம் இல்லைன்னா ஏதாச்சும் கே பப்ளிக்காக ஓப்பனாக கேட்க முடியல, அவர் அப்படி என்ன தப்பு பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை வந்துட்டு சிவகுமார் கேட்குறாரு. அதுக்கப்புறமா வர்ஷினி வெங்கட் வராங்க. அவங்க வந்து சொல்கிறாங்க, இந்த வாரம் மிட்வீக் எவிக்ஷன் இருக்குது, ஒரு பெரிய ட்விஸ்ட் இருக்குது. அந்த மிட்வீக் எவிக்ஷன் அப்படின்னு சொல்லும் போது கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் கம்மியாக இருக்கிறவங்க நிறைய பேர் கேஷ் பாக்ஸ் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மிட்வீக் எவிக்ஷனை பண்ண போகிறது நாங்கள் எட்டு கண்டஸ்டன்ட்ஸ் தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ யார் அந்த மிட்வீக் எவிக்ஷன் நமக்கு தெரியலை. அதனால் கேஷ் பாக்ஸ் வச்ச உடனே அமௌண்ட் இன்க்ரீஸ் ஆகாமலே யாராவது எடுத்துகிட்டு போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம். உங்களுடைய கமெண்ட் சொல்லுங்கள்.